என்னப்பா பிராக்டிஸ் எல்லாம் ரொம்ப பலமா இருக்கு, அடிச்சிருவீங்க போல இருக்கு. இந்த ஃபோர்த் டி டுவெண்ட்டி பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சுப்மன் கில் அவர்கள் மீண்டும் ஃபார்முக்கு வருவாரா, இல்ல டீம்ல அவருக்கு இடம் கிடைக்குமா, சூரியகுமாரும் ஃபார்முக்கு வரணும், இதுல மட்டும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த தொடரை வந்து கைப்பற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும், முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது எல்லாருமே உற்று நோக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, ஏசியன் கப்ல இருந்து இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அரை சதம் கூட பாத்தீங்கன்னா அடிக்க முடியாம வந்து கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் வந்து திணறிட்டு இருக்காங்க. சூரியகுமார் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம்ல இருந்திருக்காரு, சுப்மன் கில்லும் பாத்தீங்கன்னா ஃபார்ம்ல இருந்திருக்காங்க. இவங்க மேல ஏன் அதிக ப்ரெஷர் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா ரெண்டு பேர் கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் பொறுப்பு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கம்பீர் மேலையும் பாத்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகள் வரும். ஏன்னா இப்ப ஹர்ஷித் ராணாவை கொண்டு வந்தாங்க. இப்ப அந்த தேர்ட் டி டுவெண்ட்டி பார்க்கும்போது சூப்பரா இருந்துச்சு, ஸ்குவாடும் அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு, டீம் செம்மையா இருந்துச்சு, செட்டில்டா இருந்துச்சு. நம்மளுக்கே தெரிஞ்சு இந்த ஸ்குவாடை பார்த்தோன்னு நினைச்சேன், இன்னைக்கு டாஸ் ஜெயிச்சாங்கன்னா இன்னைக்கு வின்னுடா அப்படின்னு நினைச்சேன். அதே மாதிரியே பாத்தீங்கன்னா பல ஆண்டுகள் கழித்து வந்து பாத்தீங்கன்னா டாஸை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஜெயிச்சு மேட்சையுமே ஜெயிச்சிருந்தாங்க. சூப்பராகவே இருந்துச்சு, பாக்குறது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பட்டு பட்டு பட்டுன்னு பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து அவங்களை விக்கெட்டுகள் கழட்டின விதமா இருக்கணும், ஓப்பனிங்ல கழட்டின விதமா இருக்கணும், அழகா சுருட்டி பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல செம்மையா வந்து பேட்டிங் பண்ண விதமா இருக்கட்டும், சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்குவாட்ல வந்து பாத்தீங்கன்னா ராணாவை கழட்டி விட்டு ஹர்ஷ்தீப் சிங்க்கு வந்து அதிக விக்கெட் டேக்கர் அவர் உள்ள கொண்டு வந்ததா இருக்கட்டும், பூம்ரா வந்து கரெக்டா யூஸ் பண்ணதா இருக்கட்டும், குல்தீப்பா இருக்கட்டும், இவங்க எல்லாம் குல்தீப் வந்து மேட்ச்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸ்க்காக இப்பயே நாங்க கூட்டு போறோம்னு சொல்லிட்டு கூட்டு போனாங்க. வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து ஒரு ஓவர் கூட கொடுக்காம அபிஷேக் சர்மாவுக்கும் சிவம் தூபேக்கும் கொடுத்து ஐம்பத்தாறு ரன்கள் கொடுத்தா இருக்கட்டும். அப்படி கொலாப்ஸ் இருந்தாலுமே, ஏன்னா டி டுவெண்ட்டியை பொறுத்தளவு வந்து நம்ம சொல்ல தேவையில்லை, இரநூறு பிளஸ் ரன் அடிச்சாவே பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து ஜெயிச்சிடலாம். அது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வந்து சுருட்டின விதமா இருக்கட்டும். அதனால வந்து கம்ஃபர்டபுளா பாத்தீங்கன்னா இந்தியா ஜெயிச்சாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து வாஷிங்டன் சுந்தர் ரைஸா தான் போட்டிருப்பாரு, இருந்தாலுமே செம்மையா விளையாண்டாரு. சஞ்சுவோட இடத்த வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஜித்தேஷ் சர்மா வந்து நிரப்பிட்டாரா அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஐபிஎல்லே அவரை பார்த்தோம், செம்மையா பர்ஃபார்ம் பண்ணி வந்து ஒரு கேப்டனாகவும் சரி, ஒரு மேட்ச்ல அவரே வந்து ஒன் ஹேண்டடா வந்து பாத்தீங்கன்னா முதுகெலும்பா இருந்து கொண்டு போனாரு. என்னை பொறுத்த வரைக்கும் சஞ்சுக்கு ஓப்பனிங் ஸ்லாட் தான் வந்து இது, அது வந்து கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. சுப்மன் கில்லுக்கு வந்து எழுதி வைக்கப்பட்டது, அவர் தான் இனிமேல் ஓப்பனிங்கே பண்ண போறாரு. அடுத்த வருஷம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கும் அவர் தான் பண்ணுவார். அதனால வந்து சஞ்சுக்கு அந்த இடம் கிடைக்காது. பினிஷரா ஒரு ரோலை வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா இந்த இடத்துல வந்து யார் பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா ஜித்தேஷ் சர்மா நல்லாவே பண்ணுவாரு. அதனால அந்த இடத்துல அவர் செட் ஆகிட்டாரு, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இன்னைக்கு நடக்கக்கூடிய மேட்சை வந்து இந்தியா ஜெயிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜெயிச்சாகணும். டாஸ் ஜெயிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஹெராட்டின் ஸ்டேடியத்தை வங்கி ஸ்டேடியத்துல தான் வந்து நடக்குது. அதனால வந்து பேட்டிங் வந்து பண்ணாங்க, செகண்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னு ஈஸியாகவே வந்து ஆஸ்திரேலியா வந்து சுருட்டிடலாம். மோ போன மேட்சுக்கு முந்தின மேட்ச் சொல்லியிருந்தேன், என்னடா டிம் டேவிட் ஃபார்ம்லே இல்லை, இவரும் இவர் டிராவிஸ் ஹெட் ஃபார்ம்ல இல்லை, மார்ஷ் விட்டு உருகிறாப்ல, மிடில் ஆர்டர்ல அங்கிட்டு சொதப்புதேப்பா, இவங்களை ஈஸியாக கழட்டிடலாமாப்பா அப்படின்னு சொன்னா போன மேட்ச் வந்து டிம் டேவிட் போட்டு கொளுத்தி எடுத்துட்டாரு. வந்து எழுபத்தி நாலு ரன்னு சிக்ஸும் ஃபோருமா விட்டு வேற மாதிரி வந்து புதைச்சிட்டாரு அப்படின்னே சொல்லிடலாம். அந்த இடத்துல ஓவர்கள் கொஞ்சம் தப்பா கொடுக்கப்பட்டதோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் சிவம் துபே நீங்க ஒரு பார்ட் டைம் பவுலரா தான் கொண்டு வரீங்க. அவருக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ஓவர் கொடுக்கலாம். அபிஷேக் சர்மா ஒரு பியூர் பேட்டரா தான் நீங்க யூஸ் பண்றீங்க. பவர் பிளே ஃபுல்லா ஆறு ஓவர் ஒண்ணுதுப்பா, நீ அடிச்சு ஆடுப்பா, விட்டு பொழந்து கட்டுப்பா அப்படின்னு சொல்லி டாட் பால்ஸே ஆடாம விட்டு தலைமை கொளுத்தி எடுக்கிறாப்ப எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு வந்து சிவம் துபேக்கு வந்து இன்னொரு ஒரு ஓவர் கொடுத்து ரெண்டு மூணு ஓவர் எதுக்கு கொடுத்து வேஸ்ட் பண்றீங்கன்னு தெரியல. அபிஷேக் சர்மாக்கு எதுக்கு ஓவர் கொடுத்து வேஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆல்ரவுண்டர் அப்படின்ற ஒரு கேட்டகரியில தான் வந்து பாத்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தரை வந்து நீங்க எடுத்திருக்கீங்க. ஆனா அப்படி நீங்க யூஸ் பண்ணிட்டு போலாமேப்பா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இப்போ உங்களுக்கு பூம்ரா இருக்காரு, ஹர்ஷ்தீப் சிங் இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் நீங்க பவர் பிளேல வந்து அழகா போட வைக்கலாம். ஹெய்சல்வுட் இருந்தப்ப அவர் போயிருவாரு. மார்ஷ் என்ன பண்ணாரு அப்படின்னா பவர் பிளேல நீ போடு மச்சான், நாலு ஓவர் போடு அப்படின்னு சொல்லிட்டு பவர் பிளேலே போட வைக்கிறாரு. நாலு ஓவர்லாம் வந்து போட வைக்கணும், இவருக்கு ரெண்டு ஓவர் இவருக்கு ரெண்டு ஓவர் கொடுத்து அந்த இடத்துல நீங்க வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா பவர் பிளேலே ஒரு ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் கொடுத்து ஓட்டிடலாம். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஸ்பின்னுக்கு வந்து அவங்க சுத்த ஆரம்பிப்பாங்க, கண்டிப்பா அவுட்டும் ஆயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மூவோ அப்படின்ற மாதிரிதான் எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே தெரியவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் டாஸை ஜெயிச்சு பவுல் எடுத்தரணும். எடுத்துட்டு அவங்க அதிகபட்சம் வந்து இரநூறுக்கு மேலாம் அடிக்க விடக்கூடாது. ஒரு நூத்தி அன்னைக்கு மாதிரி நூத்தி எழுபது நூத்தி எண்பதுக்குள்ள பாத்தீங்கன்னா சுருட்டிடணும். ஓப்பனிங்கை பொறுத்தளவு அபிஷேக் சர்மா அவர் சொல்லவே தேவையில்ல. ஏசியன் கப்ல இருந்து இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா அதே ஃபார்ம்லேயே தான் கண்டினியூ ஆகிட்டு இருக்காரு. அதனால வந்து சுப்மன் கில் விளையாடு நல்லா விளையாண்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு நிறைய நியூஸ் அதெல்லாம் பார்க்கும்போது சுப்மன் கில்லுக்கு பதிலாக ரிங்கு சிங் டீமுக்குள்ள வரப்போறாரு. ஓப்பனிங் யாருப்பா பண்ணுவா? எனக்கு வந்து ரொம்ப டவுட்டா இருக்கு. ரிங்கு ஓப்பனிங் பண்ணுவாரா, என்னப்பா கதை விடுறீங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. டீம்ல வேணா வந்து பாத்தீங்கன்னா இன்ஜுரி அந்த மாதிரி அவருக்கு எதுவும் கன்சர்ன் இருந்துச்சு அப்படின்னா வேணா அவரை டிராப் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக வந்து வேற சஞ்சு வந்து ஓப்பன் பண்ண வைக்கலாம் ஒழிய, அவரு நல்லா ஃபிட்டா இருக்காரு, ஃபார்ம்ல மட்டும்தான் ஏன் பங்காளி இல்லை அப்படின்னா ஸ்குவாட்ல அவர் இருப்பார். ஓப்பனிங் வந்து அவரால் முடிஞ்ச இப்ப நாளைக்கு வந்த மேட்ச்ல ஒரு ஃபார்முக்கு வந்துட்டாருன்னு வச்சுப்போம், ஒரு நூறு போட்டாரு, அபிஷேக் கூட அவுட்டுன்னு வச்சுப்போம், இவர் நூறு போட்டாரா அப்படின்னா இப்ப வந்து அப்படியே பிரின்ஸ் வந்து ஃபார்முக்கு வந்துட்டாரு, அவ்வளவுதான். டி டுவெண்ட்டிக்கு மேல அவர் தான் கேப்டன்றா லெவல்ல போயிடும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஃபார்முக்கு வரணும். ஏன்னா வந்து அவரை நம்பி வந்து நிறைய பொசிஷனும் வந்து இறக்கி விடுறாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ஆல்மோஸ்ட் வந்து ஃபைனல் ஸ்டேஜில் தான் சூர்யாவும் இருக்காரு. இதுக்கு மேலே அவர் ஃபார்ம்ல என்ன அவரை ட்ராப் பண்ணிட்டு போடுங்க சுப்மன் கில் தலைமையில அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கும். இது அவரை காப்பாத்தி விடுறதுக்காண்டி ரெண்டு பேருமே ஃபார்ம்ல இல்லாம இருக்குது. ரெண்டு பேருக்குமே ஒரு உத்வேகமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால ரெண்டு பேருமே ஃபார்ம் கொண்டாங்க அப்படின்னா அந்த நெக்ஸ்ட் இயர் நடக்கக்கூடிய டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு வந்து சூர்யாவோட தலைமையிலே போகலாம். இது வரைக்கும் அது வரைக்குமே சூர்யா வந்து கேப்டன்ஷிப்பை வச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவருக்கு வந்து கொடுத்துட்டு இப்ப அவ்வளோ பெரிய ரோஹித் சர்மா அவர்களுக்கே பார்த்தீங்கன்னா நீங்க இருங்க நம்ம பயல பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து இன்னைக்கு ஸ்குவாடுன்னு அதே ஸ்குவாடோட தான் போறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னைக்கு வந்து சுப்மன் கில் அடிப்பாரா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.